கர்த்தரும் இரட்சகருமாகிய எங்கள் அன்புள்ள தகப்பனே, இந்த காலை வேளையிலும் கூட உம்முடைய சன்னிதானத்தில் வந்து நிற்க கிருபை செய்தீர், அதற்காக நன்றி. அதிகாலையில் உம்மை தேடுகிறவன் கண்டடைகிறான் என்ற வசனத்தின் அடிப்படையில் அதிகாலையில் உம்மை தேடி வர எங்களுக்கு கிருபை தரும்படிக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. தகப்பனே, இன்றைய நாளிலும் கூட நீர் எங்களுக்காக அருளின இந்த வாக்குத்தத்தத்தின் அடிப்படையில் அப்பா நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. இஸ்ரவேலின் தேவனின் கீழ் அடைக்கலமாய் வந்த உனக்கு அவராலே நிறைவான பலன் கிடைப்பதாக என்று சொன்னீரே ஆண்டவரே. இன்றைய நாளிலும் கூட இந்த வசனத்தின் அடிப்படையில் எங்களுக்கு நாங்கள் செய்கிற ஒவ்வொரு காரியங்களிலும் நாங்கள் போகிற ஒவ்வொரு ஸ்தலங்களிலும் எங்களுக்கு நிறைவான பலன் கிடைப்பதாக ஆண்டவரே. அப்பா, நீர் நேற்றும் இன்றும் என்றும் மாறாத தகப்பனாய் இருக்கிறீர் ஆண்டவரே. நீர் சொன்னதை மாற்ற நீர் மனிதர் அல்ல ஆண்டவரே. நாங்கள் கடந்து போகிற ஒவ்வொரு ஸ்தலங்களிலும் நிறைவான பலன் கர்த்தாவே இருக்க கடவது தகப்பனே. எங்கள் இருதயம் உம்மையே நம்பி இருக்கிறது ஆண்டவரே. தாவீது சொன்னது போல, நான் கர்த்தரிடத்தில் நம்பிக்கையாய் இருந்தேன், சகாயம் பெற்றேன் சொன்னது போல தகப்பனே, நாங்கள் இன்றைய நாளிலும் கூட நீர் இன்றைக்கு கொடுத்த இந்த வசனத்தின் அடிப்படையில் நம்பி நாங்கள் போகிறோம் ஆண்டவரே. தாவீது பெற்றது போல, ரூத்து பெற்றது போல நாங்கள் உம்மிடத்திலிருந்து நிறைவான அந்த உதவியை பெற்றுக்கொள்ள எங்களுக்கு கிருபை செய்யுங்க ஆண்டவரே. இப்பொழுதும் கூட என்னோடு இணைந்து ஜெபிக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஆண்டவரே நீர் கண்ணோக்கி பாருங்க ஆண்டவரே. தகப்பனே, ரூத்துக்கு இறங்கினது போல அவர்களுடைய விருப்பங்கள், தேவைகள், கண்ணீர்கள் எல்லாவற்றையும் தகப்பனே நீர் பார்த்து நீர் அவர்களுக்கு நிறைவான பலன் அளிக்குமாறு உம்முடைய சன்னிதானத்தில் வேண்டி நிற்கிறோம் ஆண்டவரே. இந்த நாளை முடிக்கும் போது கூட உம்முடைய பிள்ளைகள் இன்றைய நாளில் நிறைவான பலன் பெற்றேன் ஆண்டவரே அப்படின்னு சொல்லி சாட்சியோடு இந்த நாளை முடிக்க கிருபை செய்யும் ஆண்டவரே. உம்முடைய அன்பின் கரம் அப்படி செய்ய போற தயவிற்காய் நன்றி. எல்லா துதி கன மகிமை உமக்கே ஏறெடுக்கிறோம். என் மீட்பரும் இரட்சகருமாகிய இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென்.
அனுதினமும் பெற்றுக்கொள்ள சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க.